உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
S R M tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் உலகளந்த பெருமாள் திருக்கோவில் கும்பாபிஷேக திருவிழா திருப்பணிகள் முடிக்கப்பட்டு பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. விஷ்ணு பகவானான பெருமாளுக்கு நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் உள்ள நிலையில் கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் மட்டும் பதினைந்து திவ்ய தேச திருக்கோவில்கள் அமைந்துள்ளது. அந்த வகையில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திற்கும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கும் இடையே அருள்மிகு ஆரணவள்ளி தாயார் சமேத அருள்மிகு உலகளந்த பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஸ்ரீ ஊரகத்தான் சன்னதி, ஸ்ரீ காரகத்து பெருமாள் சன்னதி, ஸ்ரீ நீரகத்து பெருமாள் சன்னதி, ஸ்ரீ கார்வான பெருமாள் சன்னதி என நான்கு திவ்ய தேச சன்னதிகள் அமைய பெற்றுள்ள ஒரே திருக்கோவிலாகும். திருமழிசை ஆழ்வாரால் பாடப்பட்ட திருத்தலம் எனும் சிறப்பு பெற்று இத்திருக்கோவில் விளங்குகிறது. ஓங்கி உயர்ந்த உலகளந்த பெருமாள் மகாவிஷ்ணு காட்சியளிக்கும் இந்த திருக்கோவிலில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றிருந்த நிலையில் மீண்டும் இன்று கும்பாபிஷேக விழா நடத்த முடிவு செய்யப்பட்டது. திருக்கோவிலில் அதிக பொருட்செலவுடன் ஸ்ரீ உலகளந்த பெருமாள் சன்னதி, ஆரணவள்ளி தாயார் சன்னதி, ராஜகோபுரம் மற்றும் விமானங்கள் புதுப்பிக்கப்பட்டு வண்ணங்கள் அழகுற தீட்டப்பட்டு ஓவியங்கள் வரைந்து பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டு இத்திருப்பணிகள் என்று நடைபெற்று முடிந்தது. இதனைத் தொடர்ந்து பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு உலகளந்த பெருமாள் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா என்று வெகு விமர்சையாகவும் புதுமையாகவும் நடைபெற்றன. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு யாகசாலைகள் அமைக்கப்பட்டு பல்வேறு இந்திய நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கலசங்கள் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மேலத்தாளங்கள் முழங்க கோவில் பட்டாச்சாரியார்கள் புனித நீர் கலசங்களை ஊர்வலமாக கொண்டு வந்து கோவில் ராஜகோபுரம் சன்னதி கோபுரங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழாவை நடத்தி வைத்தனர். இந்த கும்பாபிஷேக விழாவினில் காஞ்சிபுரம் மட்டுமல்லாது அதனை சுற்றியுள்ள பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்து பெருமாளை வழிபட்டு வணங்கிச் சென்றனர். நிகழ்ச்சியின் முடிவினில் அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் பி எச் எஃப் பெரியசாமி பரமசிவ.